இரண்டு எழுத்துக்களால் சுழன்று கொண்டிருக்கிறது. அது என்ன எழுத்துக்கள்னா நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள். அந்த உயிரெழுத்துக்கள்ல முதல் இரண்டு எழுத்துக்கள் என்னென்ன? அ, ஆ. அ, ஆன்னு எதுக்கு சொல்லுவோம்? எதனா ஒரு ஆச்சரியமா இருக்கிறத பார்த்தா ஆஹான்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா அது அல்ல. ஆ ஆவுக்கு சொந்தக்காரர்கள் நான்கு பேர். ஆ குறில் ரெண்டு பேரு, ஆ நெடில் ரெண்டு பேர். யாருன்னா கவனம் வருதா? ஆ குறிலுக்கு ரெண்டு பேர் சொந்தக்காரரு, ஆ நெடிலுக்கு ரெண்டு பேர் சொந்தக்காரர். ஆ மேடம் சொல்லிட்டாங்க பாருங்க. ஆ அம்மா அப்பா, ஆ ஆசிரியர் ஆண்டவன். இப்ப உங்க கண்ணு முன்னாடி அம்மாவை நினையுங்கள். புருவ மத்தியத்துல பொட்டு வைக்கிற இடத்துல உங்க அம்மாவுடைய உருவம் வரணும். அடுத்தது அப்பாவுடைய திருவுருவம் வரணும். இப்ப அம்மாவுடைய திருவுருவமும் அப்பாவுடைய திருவுருவமும் வந்தது. உங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிறாங்கன்னு சிந்தனை பண்ணணும். நாம எப்படி படிக்கணும், எப்படி முன்னேறணும்னு சிந்தனை பண்ணணும். அடுத்தது ஆ ஆசிரியர். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்லயே எத்தனையோ ஆசிரியர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து இப்ப பன்னெண்டாம் கிளாஸ் வரையும் ஏதோ ஒரு சில ஆசிரியர்கள் தான் உங்களுக்கு அந்த அறிவை மேம்படுத்துவார்கள். அந்த ஆசிரியருடைய திருவுருவத்தை என்ன பார்க்கணும். அந்த உருவம் அப்படியே கண்ணு முன்னாடி வரணும். அம்மாவுடைய திருவுருவம் வந்ததா? அப்பாவுடைய திருவுருவம் வந்ததா? ஆசிரியருடைய திருவுருவம் வந்ததா? அம்மா அப்பா ஆசிரியர் அருளேதான் ஆண்டவன். இப்ப கண் திறங்க. கண் திறந்த உடனே யாரை பார்த்தீங்க? கண் திறந்த உடனே யாரை பார்த்தீங்க? என்ன பார்த்தீங்க? என்ன தானே பார்த்தீங்க? அம்மா அப்பா ஆசிரியர் அருளே ஆண்டவன். என்ன பார்த்தீங்க? அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைச்சது, என்னுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு உண்டு. ஆனா யார் பாக்கியசாலி இதுல? நான் தான் பாக்கியசாலி. எப்படின்னா உங்க அம்மாவை நினைச்ச கண்ணு என்ன பார்த்தது, அப்பாவை நினைச்ச கண்ணு என்ன பார்த்தது, ஆசிரியரை நினைத்த கண்ணு என்ன பார்த்தது. அந்த மூணு பேருடைய அருள் எனக்கு கிடைச்சது. அப்படின்னா நான் இவ்வளவு சந்தோஷப்படுறேனே, உங்க அப்பா அம்மாலாம் நினைச்சீங்க தானே உங்களுக்கு மனசுக்குள்ளார எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் அவரோடு தோள் கொடுத்து துணை நின்று பள்ளிக்கூடத்தினுடைய மேன்மையை புகழை ஆற்றிக் கொண்டிருக்கும் அருகிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பள்ளியினுடைய பெருமையை தேடித்தர வேண்டும், பெற்றோருடைய பெருமையை தேடித்தர வேண்டும், தன்னுடைய பெருமையையும் தேடிக்கொள்ள வேண்டும் என நினைத்து இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கும் என்னுடைய swaasagam. இப்ப இந்த இலக்கிய மன்றம் எல்லாமே நேரா உட்கார், நேரா உட்கார்ந்துக்கிட்டீங்களா? உடம்புல கை வச்சுக்கோ, கையை நேரா நெஞ்சுக்கிட்டு வச்சுக்கோ, கண்ணை மூடிக்கோ, பேசக்கூடாது, தயவு செய்து யாருமே பேசக்கூடாது. ஏ கவனி, கண்ணை மூடிக்கிட்ட சொல்லணும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆ பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயன் கொள்வானறிவன் நற்றார் தொழார் எனின். கண்களை திற, கட் பண்ணிக்கமா ஐயா, நான் இது பண்ண. எனவே அருமையானதொரு குளிர்காலம். இந்த அருமையானதொரு குளிர் காலத்திலே இந்த திறந்த வெளி மைதானத்திலே சற்று இதமாக வெயில் வரும் என காத்து உட்கார்ந்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் நான் பேச ஆரம்பித்தவுடனே தென்றல் காற்று வீச ஆரம்பித்தது போல கொஞ்சம் குளிரா இருக்கு இல்லையா? எனவே இந்த நம்முடைய பள்ளிக்கூடத்திலே இலக்கியம் என்ற விழா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஜனவரி பதிமூணிலே இதே ஊருக்கு பாகலூருக்கு அப்ப நான் பேச வந்திருக்கேன். அப்ப திரு நாராயணன் சாரன் நினைக்கிறேன், இலக்கியம் என்ற விழாவுக்காகவும் தேசிய இளைஞர்கள் தின விழாவுக்காகவும் திருவள்ளுவர் தின விழாவுக்காகவும் பேச வந்திருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஜனவரி பதிமூணிலே. எனவே அடுத்த வாய்ப்பு இன்று எனக்கு இந்த பள்ளிக்கூடம் நம்முடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களும் உடன் இருக்கிற ஆசிரியர்களும் மாணவியர்களும் கொடுத்திருக்கிறீர்கள். இது இயற்கை கூட்டி வைத்தது.
அந்த இயற்கைக்கு முதலிலே நன்றி சொல்ல வேண்டும். எனவே கவனிக்கணும், இப்ப சொல்றத கவனிக்கணும். இப்ப இந்த படத்துல இலக்கிய மன்றத்துல போட்டோ போட்டிருக்காங்க பாத்தியா படம்? அதுல யாரா இருக்காங்க சொல்லு பார்க்கலாம். என்னென்ன சொல்லு? நிறுத்து. ஒவ்வொருத்தரும் சொல்ல, உன்னைய சொல்லு. அடுத்தது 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 கம்பர், அடுத்தது மூவா. இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? எனவே இரண்டாயிரம் நூற்றாண்டுக்கு முன்பர் திருவள்ளுவர் யாத்தி தந்தது, ஆத்தி தந்தது திருக்குறள். அவருடைய தமக்கை அக்காதான் ஔவையார். ஔவையாரும் திருக்குறளை போல இரண்டு அடிகளை யாத்து கொடுத்திருக்கிறார்கள். அது ஔவை குறள். இரண்டு அடிகளை திருவள்ளுவர் ஆக்கி கொடுத்தது ஆக்கி கொடுத்தது திருக்குறள். இது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களை கொண்டது. அதுதான் இப்ப நான் என்ன சொன்ன திருக்குறள் சொன்னா இல்லையா? எனவே நம்முடைய வாழ்க்கைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்து அக்காவும் தம்பியும் தமிழை வளர்த்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இது மூத்த மொழியாக இருக்கும் நினைத்து பாருங்கள். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? திருக்குறளிலே கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக சொல்லு. இந்த குறள்ல கால் இருக்கா? துணைக்கால் இருக்கா? இல்ல. கற்க கா இருக்கா? இல்ல தானே. துணைக்கால் இல்லாமல் தனித்தே நிற்கின்ற ஒரு குறள் என்றால் அது கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க. அதுபோல நீங்களும் எப்படி இருக்க வேண்டும்? யாருடைய துணையும் இல்லாமல் காலையிலேயே ஐந்து மணிக்கு எழுந்து ஆசிரியர்கள் என்ன வீட்டு பாடம் கொடுத்திருக்கிறார்களோ அதை படிக்க வேண்டும். காலையில அஞ்சு மணிக்கு எழுற பிள்ளைங்களாம் கை தூக்கு, பரவாயில்ல, பாராட்டணும். இதுல சும்மா கூட பாதி பேர் தூங்கி இருக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா இல்ல, அவங்களுடைய மனசாட்சி சரி என்று சொல்லுகிறது. எனவே காலையிலே எழுந்து படிக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு அப்படின்னு சொன்னார்.
அதனால இங்கே கவனி, அங்க பாரு, அங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு நிறைய பிள்ளைகள் கவ-, கவனிக்கிறீங்க. எனவே உங்களிடத்திலே உற்று நோக்கல், என்ன பேசுகிறார்கள் என்பது இங்கே சிந்தனை இல்லை என்றால் நீங்கள் படிப்பதும் பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கிறதை கேட்பதும் அப்படிதான் இருக்கும். அங்க பார், அங்க மூணு பேர் பேசிதான் வள்ளுவர் சொன்னார், எண்ணிய எண்ணியாங்கு இதுவர் திண்ணியராக பெறின். நாம் என்ன என்றோமோ அது போலதான் வளருவோம். அதுதான் திருக்குறள் சொல்லுகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்ன உண்மை பேசுகிறார்கள், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றிற் விடற்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். எவ்வளவு எளிமையான குறள்கள். நம்ம என்ன சொல்றோமோ அது பயனுடைய சொற்களாக சொல்ல வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நாம பேசுகிற போது நாம திங்கிறத எவ்வளவு அழகா சுவையா திங்கிறோம். டாய் இங்க கவனி, ఎంత బాగుంది తెలుసునా రసగుల్లా తింటుమే. இல்ல தெலுங்கு எத்தனை பேர் கைது? ஆ கையெறி கையெறி. எனவே మనకి ఏమో తెలుస్తుంది, బాగా ఉంది. எனவே திங்கிறதுல மட்டும் ருசியா இருக்கின்றோம். அதுபோல பேசுகிற வார்த்தைகளும் ருசியாக பேச வேண்டும். చెప్పేది అర్థమైందా మీకు? ఆ எனவே நாம் என்ன நினைக்க வேண்டும் என்றால், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நாம் பேசுகிற எந்த மொழியாக இருந்தாலும் சரி, சுந்தர சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து என்று சொன்னார் பாரதியார். எனவே நாம் கேட்கின்ற ஒவ்வொரு சொற்களையும் பயனுடைய சொற்களாக சொல்ல வேண்டும். அதுதான் மனிதனாக பிறந்ததற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னார்கள் அவ்வை பிராட்டி. மனுஷனா பிறக்கிறதே ஒரு புண்ணியா. அதுல நம்முடைய தாய்மொழி கற்க வேண்டும், தமிழ் மொழி கற்க வேண்டும். அந்த மொழியிலே என்ன சொல்லியிருக்கிறார் என்ற ஆழ்ந்த கருத்தை தேர்ந்தெடுத்து அதன்படி நடக்க வேண்டும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு யாராக இருந்தாலும் நாவை காத்துக் கொள்ள வேண்டும். தேவையில்லாம பேசக்கூடாது. அதுதான் சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றினை தூறும் அறிவு.
என நிறைய திருக்குறள்கள் இருக்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளிலே ஒரு நாளைக்காவது இனியே உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்க வந்து என்று சொன்னார்கள். பேசுகிற போதே இனி பேசுகிற போதே இனிய குரல்களை பேசுங்கள். சகோதரத்துவமாக வாழுங்கள். சண்டை போட்டுக்கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு வந்தோடனே அவ பேசல, అది అట్లే నన్ను తిడతా ఉంది, దాని నుంచి దాంతో మాట్లాడేదమ్మా నేను. இது இதெல்லாம் வரக்கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு வந்த உடனே, பள்ளிக்கூடத்திற்கு நீங்கள் வந்த உடனே சகோதரத்துவம் இருக்க வேண்டும். அந்த சகோதரத்துவம் எப்படி வளர்ந்தது என்றால், தேசிய இளைஞர்கள் தினமாக ஜனவரி பனிரெண்டு கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்திலே சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். சுவாமி விவேகானந்தர் சிகாகோவிலே பேசுகிற போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு இவர் ஆரம்பிச்சார். சகோதர சகோதரிகளே என்ற ஒரு பண்பாட்டினை, சகோ சகோதர சகோதரிகளே என்ற பண்பாட்டினை எடுத்துரைத்தவர் நம்முடைய இந்திய நாட்டினுடைய மகளிருடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை எடுத்து கூறியவர் சுவாமி விவேகானந்தர் தான். அதனால் தான் அவர் தேசிய இளைஞர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதுபோலவே திருவள்ளுவர் தினம், உழவர் தினம், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஏரின் உழார் உழவர். உழவர் இருந்தால் தான் உண்ண முடியும், இல்லை என்றால் உண்ண முடியாது. அதை சொன்னவர் திருவள்ளுவர். எனவே திருக்குறளுக்கு எந்த அளவுக்கு நம்முடைய மனம் ஈடுபாடோடு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே இருப்போம். கம்பன் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்று சொன்னார்கள். ஆனால் தான் கம்பராமாயணத்தை எழுதினார். எனவே ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எண்ணம்மை தூய ஒரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பல் இங்கு வாராதிடர் என்று சரஸ்வதியின் மீது பாடினார் கம்பர். கம்பன் கழகங்கள் ஏராளமாக இருந்தது. அதனால் தான் கம்பன் கழகமே அமைத்து பேசினார்கள் பேச்சாளர்கள். எனவே நீங்கள் அனைவரும் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். யாரிடத்திலே பேச கற்றுக்கொள்ள வேண்டும்? அம்மா கிட்ட எதிர்த்து பேசுறது. మీకేం తెలుసునా ఊరుకోండు, పొద్దున్నే లేయమ్మా ఐదు గంట అయిపోయింది, కూర్చొని చదువుదామా, ఇప్పుడుదా చలి, ఎక్కడ కంబళి ఉందా కప్పుకొని పడుకుంటాను, ఊరుకోండు. కానీ ఇప్పుడు ఆయితారు నాడు ఏడు గంటకు లేస్తాను. ఏయ్ என்னம்மா டிவி பார்த்துட்டே இருக்க, டிவி ஆஃப் பண்ணிட்டு படிக்கிறத பாரும்மா. ఆహా టీవీ చూడ, ఆ సీరియల్ ఎట్టుందో అట్లా పోవాలా, దాన్ని నేర్చుకోవాలా. எனவே படிக்கிற பிள்ளைகள் முதல்ல செல்லு பார்க்க தவிருங்கள். செல்லு பார்க்காதீங்க. எதுக்கு செல்லு பார்க்குறீங்க? என்ன இருக்கு அதுல? அதனுடைய பிரதிபலிப்பு, அந்த ஒளியாற்றல் கண்ணை கெடுத்தும். கடைசியில் நீங்க கண்ணாடி புட்டி போட்டுக் கொள்ளக்கூடிய நிலைமைக்கு வந்துவிடும். செல்லு பார்க்குறீங்களே, யார் அதிகமாக செல் பார்க்கிறீர்களோ அவங்க சீக்கிரமா கண்ணாடி புட்டி போட்டுடலாம். குவிலன்ஸ், குழிலன்ஸ். கல்பனா சாவ்லா விண்வெளியிலே முதல் சென்ற வீராங்கனை, விண்வெளிக்கு முதல் சென்ற வீராங்கனை கல்பனா சாவ்லா. உங்களைப் போல பெண்கள் தான். இப்படி நம்முடைய மாவட்ட ஆட்சி, கிருஷ்ணகிரியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா இருக்காங்களா, அவங்க பேர் என்ன? சராயு, திருமதி சராயு அம்மா அவர்கள், சராயு அம்மா அவர்கள். எனவே அவரும் பெண்கள் தான். எந்த அளவுக்கு அவர்கள் எல்லாம் மனம் நாட்டத்தோடு படித்திருக்க வேண்டும். இப்ப உலகளவிலே சதுரங்க போட்டி, செஸ், பிகாம் என்னமோ அந்த அம்மா சென்னையில படிச்சுட்டு இருக்க அந்த மங்கை உலகளவிலே சதுரங்க போட்டியிலே செஸ்ல முதல் வந்திருக்காங்க வைசாலி. அவங்க தம்பியும் பிரக்ஞானந்தாவும் வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு மனம் ஒன்றுபட்டிருக்க வேண்டும், படிப்பிலே எந்த அளவுக்கு நோக்குதல் சக்தி இருக்க வேண்டும். அது போலவே ஒரு பையன் நாலாம் கிளாஸ் படிக்கிறான். அந்த பையன் அழகா பாடுறான். இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்தது? நான் சென்ற வருடம் திருப்பத்தூர் சென்றிருந்தேன். திருப்பத்தூர்ல ஏழாம் கிளாஸ் படிக்கிற மாணவன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது விரலை பாராமல் சொல்ற, எங்க கேட்டாலே சொல்ற நினைவாற்றல். அதுபோல ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற புள்ள காஞ்சிபுரத்திலே திருவாசகத்திலே நூத்தி பத்து பாடல்கள் பார்க்காமல் சொல்லுகிறார். திருப்புகழிலே பத்து பாடல் பார்க்காமல் பாடுகிறார். இங்கே சூளகிரி பக்கம் ஒரு பெரியவர், அறுபது வயசு அவருக்கு. அவரு பகவத்கீதையிலே எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கிறதோ எழுநூறு ஸ்லோகங்கள், அத்தனை ஸ்லோகங்கள் எங்க கேட்டாலும் சொல்றார். இதெல்லாம் நினைவாற்றல் நமக்கு தான் வரும், மனிதனை விட்டு வேற யாருக்கும் வர. எனவே நினைவாற்றல் நிறைந்துள்ள பிள்ளைகள் நீங்கள். இந்த வயசுல தான் நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வகுப்பிலே ஆசிரியர்கள் என்ன அன்றாடம் சொல்லிக் கொடுக்கிறார்களோ அதை கவனமாக நிறுத்தி அன்றாட பாடத்திட்டங்களை அன்றாட கேட்டு மேலும் மேலும் வகுப்பிற்கு உயர்ந்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துக் கொடுங்கள். அதுபோலவே பெற்றோர்களுக்கு பெருமையை சேர்த்துக் கொடுங்கள். உங்களுடைய பெருமையை நீங்கள் நிலைநாட்டுங்கள்.
மதிப்பெண் என்றால் என்ன தெரியுமா? பெண் என்றால் மகளிர், மதி என்றால் அறிவு. மகளிருக்குத்தான் அந்த பெண் மதிப்பெண் கிடைக்கும். அதனால் அந்த மதியை கூர்ந்து கவனிக்க வேண்டும், அறிவை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பெண் மங்கை, அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய மங்கையாக விளங்குவீர்கள். எனவே நன்றாக படியுங்கள், உற்று நோக்கி படியுங்கள். என இதமா வெயில் வந்துச்சா? பனிக்கு அதுக்கும் இதமா வெயில் வந்திருக்கு. அதுக்கு மேல பசி நேரம், பசி தூண்டுகிறது இல்லையா? அதுக்காக புறப்படணும். ஆ விட்டுலாமா?
ஏ எங்க போற?
வேற என்ன வேணும்? அது போலவே பாரதியார் கவிதைகள் அருமையாக பாடியிருக்கிறார். காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, அருமையா பாடியிருக்கார். அடுத்த ஒரு பாடல், சிந்து நதியின் இசை நிலவினிலே தேரல நாட்டிலும் பெண்களுடனே, அருமையான பாடல். அதுபோல நிறைய பாடல்கள் இருக்கு பாரதியாருடைய கவிதைகளிலே. ஔவையார் நிறைய எழுதியிருக்காங்க. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், இதெல்லாம் எல்லாம் படிக்கணும் நீங்க. எங்க சார் டிவி பார்க்கறதுக்கே நேரம் இல்லை சார், செல்ல நோண்டுறதுக்கே நேரம் இல்லை சார். இந்த பரிசுகள் கொடுக்கும்போது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். அங்க பரிசுகள் கொடுக்கும்போது இரண்டு மாணவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். நான் அப்படி கொடுத்துட்டு பிறகு அப்படியே போயிருந்தேன். இந்த புக்கெல்லாம் கொடுத்தாங்க. புக்கெல்லாம் வந்து அஞ்சு ரூபா புக்கு ஐம்பது ரூபாய் ஆயிட்டு இருக்குது. அந்த ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக ஒரு கவர்ல போட்டு ஐம்பது ரூபா கொடுத்துருந்தா ரீசார்ஜ் பண்ணிக்கலாமேடா, இந்த புக்கு கொடுத்து நாம் என்னடா பண்றோம் அப்படின்னு பேசிக்கிறோம். அந்த அளவுக்கு உயர்ந்து விட்டது மதி, அறிவு. ஆனால் புத்தகத்திலே என்ன இருக்கிறது என்றால், வெள்ளைத்தாளிலே கருப்பு எழுத்துக்களால் அச்சடிப்பட்ட அச்சடிக்கப்பட்டிருக்கிற வார்த்தையை படிக்கும் போது நம்முடைய கண்கள் குலுங்கி வரும். அதே கைபேசியை பார்க்கின்ற போது அதிலிருந்தே வருகின்ற ஒலிக்கதிர்கள் கண்ணை வீழ்த்தும். கடைசியில நீங்க என்ன பண்ணணும், குவி லென்ஸும் குழி லென்ஸும் போட்டு கண்ணாடி போட்டுவிட்டு மாத்தி சுத்த வேண்டியதாயிடும். அதனால கைபேசியை தவிருங்கள், டிவி பார்க்கிறத தவிருங்கள். எதுக்கு முக்கியமா தேவையோ அதற்கு மட்டும் பயன்படுத்துங்கள். அதுபோல உணவிலே நீங்க கண்ட போன உணவெல்லாம் சாப்பிட்டு உடம்ப கெடுத்தக்கூடாது, பார்த்துக்கோ. இளமையிலே என்ன உணவு உண்கிறீர்களோ அந்த உணவு தான் உங்களுக்கு ஊட்டச்சத்து. தேவையில்லாம எங்க பார்த்தாலும் சிக்கன் ரைஸ் சாப்பிட்றது, அந்த பொட்டலங்கள்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் தவிருங்கள். கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவியர்கள் அருமையாக சமைக்க கற்றுக்கொள்ளுங்கள். கேரட்டு, பீட்ரூட்டு, இதெல்லாம் கீரை வகைகள், இதெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. அப்புறம் முட்டை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அது முட்டை என்னமா பாயில் இல்லை ஊசி போட்டு தயாரிக்கிறது.
அது ஒன்றும் உடம்புக்கு அவ்வளவு சக்தி இல்லை. கடலக்காய் அற்புதமா சாப்பிடுங்க. அதெல்லாம் உண்ணும் உண்ணும் உணவு தான் நமக்கு ஊட்டம் தருவது, மற்றதெல்லாம் ஊட்டம் தராது. எனவே இந்த மதிய நேரம் நீங்கள் உணவருந்த செல்ல வேண்டும். அப்படியே இப்போ சத்துணவு கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதை அப்படியே விசாரிட்டு வந்துடுறீங்க. முட்டை போட்டால் மட்டும் லைனில் நின்றுறீங்க. ஆ அதனால் அந்த மாதிரிலாம் யாரும் செய்யக்கூடாது. உணவினை நல்ல மென்று சாப்பிடணும், உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். தினசரி ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும், அது ரொம்ப முக்கியம் உடம்புக்கு. தண்ணி சற்று கம்மியாச்சுன்னா தேவையில்லாத வியாதிகள்லாம் வரும். எந்த கிருமிகளை பற்றியும் நீங்கள் பயப்பட வேண்டாம். எல்லோருமே ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கி சுடு தண்ணி கொண்டு வந்துருங்க. சுடு தண்ணியில் வாய் கொப்பளிச்சு குடிங்க தினசரி. இப்போ குளிர்காலமாக இருந்தாலும் சரி, அந்த வைரஸ் வருது இந்த வைரஸ் வருது, எந்த வைரஸும் எதுவுமே செய்யாது யாரையும். சுடு தண்ணி. ஆனால் சுடு தண்ணி சொன்னாங்களே அப்படின்னு காய வச்சுட்டு வாயில ஊற்றிக்கிட்டு அப்போ அதிகம் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு மிதமாக எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மிதமான வெந்நீரை குடியுங்கள். உங்களுடைய உடம்பை காத்துக் கொள்ளுங்கள். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பதனை நினைவில் கொண்டு உங்களுடைய எண்ணம், சொல், செயல் ஒருமைப்பாடோடு இருந்து பள்ளிக்கூடத்திற்கும் வீட்டிற்கும் உங்களுக்கும் பெருமை தேடிக்கொள்ளுங்கள் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி. swaasagam.
கூற வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயின் பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரார் இவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்ல. தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொழில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விசும்பின் துளிவீரின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. செயற்கரிய செய்வர் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. மோப்ப குலையும் அனிச்சம் முகத்திலிருந்து நோக்க குலையும் விருந்து. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் மாற்ற பெருமை தரும். நுணுகிய கேள்வியர் அல்லார் வணங்கியர் வாயினர் ஆதல் அரிது. உடுக்க இழந்தவன் கை போல அங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு.
செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாண பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வார் பயன் தெரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து. மறப்ப மறவர்க்க மாசற்றான் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. நன் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
என்ன பேரு? எந்த வகுப்பு படிக்கிறீங்க? பதினொன்று. எத்தனை குறள் சொன்னீங்க இப்ப? அறுபது குறள் பாராமல் சொல்லியிருக்கிறீர்கள். திருப்பத்தூர்ல ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் கவியரசுன்னு ஒரு பேர் அவனுக்கு. அவன் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எங்கே கேட்டாலும் சொல்கிறான், அதிகாரத்தில் எங்கே கேட்டாலும் சொல்கிறான். இப்போ படிச்சுட்டு இருக்கான், இப்போ எட்டாம் கிளாஸ் இருக்கும். அவனை போய் பார்த்தேன். அருமையானதொரு மனப்பாடம், நல்ல மனப்பாடம் சொல்லி திருக்குறள் ஒப்புவித்தாய். ஆனால் இது போலவே இந்த பள்ளிக்கூடத்திற்கு பெயர் பெற்று தருமாறு ப்ளஸ் டூ படிக்கும்போது நல்ல மதிப்பெண்கள் பெற்றுத்தர வேண்டும். உனக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும் உங்களோட பள்ளிக்கூடத்திற்கும் பெயரை பெற்றுத்தர வேண்டும் என வாழ்த்தி, இந்த வாழ்த்துதற்காக உனக்கு ஒரு
எங்க பிளஸ் ஒன் படிக்கிறா. டென்த்தில் தமிழில் நைன்டி ஃபைவ் வாங்கி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் இப்போ தான் தமிழில்.
ஓ அற்புதம், அற்புதம். கட் பண்ணுங்க. திருநாளாகிய உழவர் திருநாளாகிய உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற திருவள்ளுவர் திருக்குறளுக்கு ஏற்ப திருவள்ளுவர் தினமும் உழவர் திருநாளும் பொங்கலும் பொங்குக என இன்றைய நாள் பொங்கல் திருவிழா நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த இனிப்பு சுவை எவ்வாறு பொங்கிக் கொண்டிருக்கிறதோ அதுபோல பள்ளிக்கூடத்துடைய பேரும் புகழும் பொங்க வேண்டும், பொங்கி இனிமை தர வேண்டும். இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் புகழை தேடி தர வேண்டும். எனவே பொங்குக பொங்கல் என பொங்கி பாராட்டி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எனவே உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இங்கு பொங்கல் வந்ததடா, இன்பம் பொங்கி எழுந்ததடா. மஞ்சள் கொத்தை கட்டியே மகிழ்ந்து கரும்பை சுவைத்திடவே, பஞ்சாய் துன்பம் பறந்ததடா, பாலும் பொங்கி வழிந்ததடா, பாலும் பொங்கி வழிந்ததடா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.